ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை தளியல் போடுறதுக்காக வீட்டில் மாக்கோலம் போட்டுட்டேன். பெருமாளை நல்லா பூக்கள் அதுக்கப்புறம் துளசியால் நல்லா அலங்காரம் பண்ணிவிட்டு நம்மளால் முடிஞ்ச காணிக்கையை அந்த உண்டியலை செலுத்திடலாம். நம்ம திருப்பதி போகிறப்ப அந்த காணிக்கையை வந்து பெருமாளுக்கு செலுத்திடலாம். நாங்கள் எப்படி தளியல் போடுவோம் அப்படின்றத சொல்கிறேன். பச்சரிசியை நல்லா வந்து குழைய வேக வச்சுட்டு அந்த சாதத்தை நடுவில் நல்லா குழி பறிச்சுட்டு அதில் ஒரு நாலு வாழைப்பழம், வெல்லம், இன்றைக்கி உரைய வச்சு தயிர் நல்லா வந்து சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சு தான் வந்து தளியல் சாதம்னு கொடுப்பாங்க. இந்த சாதம் அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நடுவில் ஒரு துளசி வச்சுட்டேன், பானகம் ரெடி பண்ணிட்டேன். தளியல் சாதத்தோடையே சர்க்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம், புளி சாதம், காய்கறிகள்லாம் போட்ட சாம்பார் அப்படின்னு அஞ்சு விதமான சாதம் செஞ்சுருக்கேன். மூணு அஞ்சு ஏழுன்னு நம்ம விருப்பம் போல் ஒத்தப்படையில் வர மாதிரி சாதம் செஞ்சுக்கலாம். மிளகு வடை, உருளைக்கிழங்கு வறுவல், அதுக்கப்புறம் சுண்டல், ரெண்டு மாவிளக்கு போட்டிருக்கேன். படைச்சி முடித்ததுக்கப்புறமா இந்த தளியல் சாதத்தை நல்லா வந்து கையால் பிசைஞ்சிட்டு கொடுப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் அருணை கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.